அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சென்ற பாடத்திலே பித்அத்வாதிகளை, பித்அத்தான செயல்களை அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்தினர் எவ்வாறு எதிர்த்தார்கள், கண்டித்தார்கள் என்பதற்கு சில உதாரணங்களை நாங்கள் பார்த்தோம். இந்த அடிப்படையிலே பித்அத்வாதிகளுக்கு மறுப்பு கொடுப்பதிலே அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்தினரின் போக்கு, நிலைப்பாடு என்ன என்பதை இன்று நாங்கள் பார்ப்போம். பித்அத்வாதிகளுக்கு மறுப்பு கொடுப்பதிலே அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்தினர் குர்ஆன் சுன்னாவின் அடிப்படையிலேயே தங்களுடைய வழிமுறையை அமைத்து கொண்டார்கள். அதாவது மார்க்கத்திலே எவைகள் புதிதாக ஏற்படுத்தப்பட்டதோ, எந்த செயல்கள் பித்அத்தாக இருக்கிறதோ அவைகளை குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையிலே அவர்கள் பிழையானது என்பதை எடுத்து எடுத்து காட்டினார்கள். இந்த வகையிலே பித்அத்துகளை செய்யக்கூடியவர்கள் அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய சந்தேகங்கள், இவை பித்அத்தானதா அல்லது சுன்னத்தானதா என்ற சந்தேகங்களை தெளிவுபடுத்தி அவர்கள் செய்யக்கூடியது பிழையானது என்பதை மக்களுக்கு தெளிவுபடுத்தினார்கள். இதற்காக அவர்கள் குர்ஆன் சுன்னாவை ஆதாரமாக எடுத்து காண்பித்தார்கள். இதற்காக வேண்டி அரபு மொழியிலே பல புத்தகங்கள் எழுதப்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். ஷியாக்களுக்கு எதிராக, அதே போன்று ஹவார்ஜிகள், ஜஹமியாக்கள், முஅத்தசிலாக்கள், அஷாயிராக்கள் போன்ற பித்அத்தான கருத்துக்களை சொல்லக்கூடிய இந்த கூட்டங்களுக்கு எதிராக பல மறுப்புகளை வழங்கியிருக்கின்றார்கள். இதற்கு தனியாக புத்தகங்களை கூட எழுதியிருக்கின்றார்கள். அந்த வகையிலே இமாம் அஹ்மத் இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லா அவர்கள் அர்-ரத்து அலல் ஜஹமியா என்ற புத்தகத்தை எழுதியிருக்கின்றார்கள். அவர் அல்லாத பல இமாம்கள் பித்அத்வாதிகளுக்கு எதிராக புத்தகங்கள் எழுதியிருக்கின்றார்கள். அந்த வகையிலே இமாம் இப்னு தைமியா, அவருடைய மாணவர் இமாம் இப்னுல் கையும், முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் போன்றவர்கள் இந்த வழிகட்ட கூட்டங்களுக்கு எதிராகவும், அதே போன்று கபரு வணங்கியல், சூஃபித்துவ கொள்கையுடையவர்களுக்கு எதிராக புத்தகங்கள் எழுதியிருக்கின்றார்கள். இந்த பித்அத்துகளுக்கு பித்அத்துவாதிகளுக்கு எதிராக எழுதிய புத்தகங்களை நாங்கள் பார்க்கும் பொழுது பழைய புத்தகங்களான அல் இஅ்திசாம் இமாம் ஷாத்திபி அவர்களுக்குரிய புத்தகம், அதே போன்று இக்திதா அஸ்-சிராத் அல் முஸ்தகீம் இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அவர்களுக்குரியது, அதே போன்று அல் பாயிஸ் அலா இன்காரில் பித்ஐ வல் ஹவாதிஸ் அபூ ஷாமா என்பவருக்குரியது.
இது போன்று பல புத்தகங்களை நாங்கள் பார்க்கலாம். நவீன காலத்திலே எழுதப்பட்ட புத்தகங்களிலே உள்ளதுதான் அல் இப்தா ஃபி மதாரில் இப்தா ஷேக் அலி மஹ்பூத் அவர்கள் கூறியது, அத் தஹ்தீர் மின் அல் பிதா இமாம் இப்னு பாஸ் ரஹிமஹுல்லா அவர்கள் கூறியது. இந்த அடிப்படையிலே அன்று தொட்டு இன்று வரையிலே அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்தினர் புத்தகங்களிலே மாத்திரமல்ல, நாளாந்த பத்திரிகைகள், சஞ்சிகைகள், வானொலிகளின் மூலமாக, அதே போன்று ஜும்மா பிரசங்கங்களின் மூலமாக, ஏனைய உரைகள் மூலமாக இந்த பித்அத்துகளை பற்றி மக்களுக்கு தெளிவுபடுத்தி வந்தார்கள், தெளிவுபடுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இதே போன்று தமிழ் உலகத்திலும் இந்த பித்அத்துகளுக்கு எதிரான பல புத்தகங்களை நாங்கள் பார்க்கலாம். அதே போன்று பல மார்க்க உரைகள் பலவற்றை நாங்கள் பார்க்கலாம். எனவே இவைகளை கேட்டு பித்அத்துகளை பற்றிய தெளிவை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா எங்களுக்கு மார்க்கத்திலே சிறந்த விளக்கத்தை வழங்குவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.